ஏழைகளுக்கு உதவுகின்ற இயக்கம் அதிமுக மட்டுமே என்று கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தெரிவித்தார். சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினத்தில் நடைபெற்று வரும் இரத்த தான முகாமில் பங்கேற்ற அவர் இதனை தெரிவித்தார்.
ச திரு ஆர் இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக எம்ஜிஆர் இளைஞருடைய மாநில செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு என் ஆர் சிவபதி அவர்களே, மாநில மருத்துவனுடைய இணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் டாக்டர் சரவணன் அவர்களே, கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி கௌதமி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் திரு சந்திரசேகர் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரி திருமதி கு சித்ரா அவர்களே, எம்எல்ஏ திரு ஏ பி ஜெயசங்கரன் அவர்களே, எம்எல்ஏ திரு ஆர் மணி அவர்களே, எம்எல்ஏ திரு ஏ நல்லதம்பி அவர்களே, எம்எல்ஏ திரு எம் ராஜா என்ற ராஜாமுத்து அவர்களே, எம்எல்ஏ திரு சுந்தரராஜன் அவர்களே மற்றும் இந்த இரத்த தான நிகழ்ச்சியை மீர் மிகச் சிறப்பாக எழுச்சியாக நடத்துவதற்கு காரணகர்த்தாக இருந்த மாவட்ட எம்ஜிஆர் இளைஞருடைய செயலாளர் அருமை நண்பர் எம்டிவி அருண்குமார் அவர்களே, மருத்துவமனை மாவட்ட செயலாளர் டாக்டர் ராம் பிரசாத் அவர்களே, மற்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பல்வேறு அணியினுடைய நிர்வாகிகளே, கழக முன்னோடி பொறுப்பாளர்களே, நிகழ்ச்சியிலே வந்து வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, மருத்துவர்களே, செவிலியர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைய தினம் தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த இயக்கம் அதிமுக இயக்கம். இதே இதை புரட்சித் தலைவி அம்மா கட்டி காத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இந்த இயக்கம்தான் ஏழைகளுக்காக உதவுகின்ற இயக்கம்.
இங்கே எழுநூறு பேர் இரத்த தானம் செய்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு தன்னுடைய உதிரத்தை இன்றைக்கு ஏழைகளுக்காக வழங்குகின்றார்கள். அவர்களை எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் புகழலாம். ஏன்னா இரத்த தானம் என்ன சாதாரண விஷயம் அல்ல. உயிருக்கு போராடுகின்ற நோயாளியை காக்கக்கூடிய அந்த அற்ப அர்ப்பணிப்பை இங்கே தானாக முன்வந்து இரத்த தானம் செய்கிறார்கள். அவர்களுக்கு எனது மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுமார் எழுநூறு பேர் இன்றைக்கு ரத்த இரத்த தானம் செய்வதின் விளைவாக இன்றைக்கு உயிருக்கு போராடுகின்ற ஏழை நோயாளிகள் காப்பாற்றப்படுகின்றார்கள். இந்த நிகழ்வு அதிமுகவில் தான் பார்க்க முடியும். ஒரே மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி சேலம் மாவட்டத்தில் நடக்கிறது. இன்றைக்கு அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறக்கூடிய நோயாளிகள் பெரும்பாலும் ஏழைகள். அந்த ஏழைகளுக்கு ரத்தம் கிடைப்பது என்பது அரிது. அதை உணர்ந்துதான் நம்முடைய மாவட்ட செயலாளர்களும் இளைஞரணி மாவட்ட செயலாளர்களும் மருத்துவமனையைச் சேர்ந்தவர்களும் அந்த ஏழைகளுக்கு இரத்த தானம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இங்கே வழங்கப்படுகின்ற இரத்தம் அரசு மருத்துவமனையிலே இரத்தம் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற அந்த நோயாளிகளுக்கு பேருதவியாக இருக்கின்றது. அவருடைய உயிரை காப்பாற்றக்கூடியவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதோடு எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன, இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி. ஆனால் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. ஆகவேதான் எந்த திட்டத்தை எடுத்தாலும் அது ஏழைகள் பயன்பெறக்கூடிய திட்டமாகத்தான் இருக்கும். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அடிப்படையிலே அவர்களை ஏற்றம் பெற செய்ய வேண்டும். ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அந்த ஏழை ஏற்றம் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே செயல்படக்கூடிய அரசாங்கமாக அதிமுக அரசாங்கம் செயல்பட்டது. அதனால்தான் இருவரும் தலைவர்கள் மறைந்தும் உயிரோட்டம் உள்ள கட்சியாக இருப்பதற்கு காரணம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு கால ஆட்சியில் செய்த மகத்தான திட்டங்கள், மகத்தான நன்மைகள். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது.
மக்களுக்காக தோற்றுவித்த கட்சி, மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி, மக்களுக்காக தியாகம் செய்கின்ற கட்சி. அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தின் மூலமாக நம்முடைய இளைஞர் பெருமக்கள் இங்கே இரத்த தானம் செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பல முறை பாராட்டுகளை தெரிவித்து மிகச் சிறப்பாக எழுச்சியாக குறுகிய காலத்திலே இந்த இரத்த தான இரத்த தான முகாமை நடத்திய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.